கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் குருத்தோலை ஞாயிறு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு பரிசுத்த வாரம், குருத்தோலை ஞாயிறு. மறுநாளிலே இயேசு எருசலேமுக்கு வருகிறார் என்று பண்டிகைக்கு வந்த திரளான ஜனங்கள் கேள்விப்பட்டு குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு, ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். யோவான் 12:12-13 வசனங்கள். பிரியமானவர்களே, இன்று குருத்தோலை ஞாயிறு, பரிசுத்த வாரத்தின் முதல் நாள். ஆண்டவர் எருசலேமுக்கு பஸ்கா பண்டிகைக்கு வருகிறார் என்று பெரும் திரளாய் வந்து கூடியிருந்த மக்கள் குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போய், ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினால் வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். அந்த சம்பவத்தை நினைவு கூர்ந்தவர்களாய் இன்று நாம் குருத்தோலைகளை பிடித்து கொண்டு பவனி செய்வது நமது பக்தி பழக்க வழக்கங்களில் ஒன்றாக காணப்படுகிறது. இந்த குருத்தோலை வெண்மையாக குருத்து இலையாய் இருக்கும். அது தூய்மையானதாக காணப்படும். அதே போல இது ஒரு பரிசுத்தத்திற்கு அடையாளமாய் காணப்படுகிறது. நாமும் இந்த லெந்து நாட்களின் நிறைவில் வந்து நிற்கிறோம். நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் மாற வேண்டும் என்பதே ஆண்டவர் இந்த சம்பவத்தின் மூலமாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம். பல ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு ஆங்கிலேய அரசனை பற்றி ஒரு கதை கூறுவார்கள். அந்த மன்னனுடைய கலக குணமுள்ள ஒரு மகன் தன் நண்பர்களோடு வெளியில் சென்று அவர்கள் செய்த தவறான காரியங்களை அவனும் செய்ய விரும்பினான். அதை கேள்விப்பட்ட அரசன் தனது மகனை அழைத்து அவனிடம் ஒரே ஒரு காரியம் சொன்னான். நீ யார் என்பதை மறந்து விடாதே என்று. அதை போலத்தான் ஆண்டவரை பின்பற்றுகிற கிறிஸ்தவர்களாகிய நாம் யார் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. நாம் ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள், இயேசு ராஜாவின் பிள்ளைகள். நாம் அவருடைய பிள்ளைகளைப் போன்று நடந்து கொள்கிறோமா என்று நாம் சிந்தனை செய்ய வேண்டும். ஏனென்றால் நாம் நடமாடும் நிருபங்களாய் காணப்படுகிறோம். நம்மில் ஆண்டவரை வாசிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருப்பீர்களாக என்பதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுத்த கட்டளை.
அவரது உன்னத நோக்கம் நமது ஆண்டவராகிய இயேசுவை நாம் போல நாம் வாழ வேண்டும், இருக்க வேண்டும் என்பதுதான். பரிசுத்தமாய் இருப்பதற்கு இரண்டு காரியங்கள் அவசியம். முதலாவது, நாம் அசுத்தத்தை களைந்து விட வேண்டும். இரண்டாவது, நாம் பரிசுத்தத்தை தரித்து கொள்ள வேண்டும் என்று பவுல் அப்போஸ்தலர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பொதுவாக குருத்தோலை பரிசுத்தமாய் வெண்மையாக காணப்படுகிறது. நாமும் குருத்தோலையை போன்று பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும். குருத்தோலை ஞாயிறை ஆசரிக்க நாம் ஆண்டவரோடு காணப்பட வேண்டுமானால் நம்முடைய கைகளில் மட்டும் குருத்தோலை அல்ல, நம்முடைய இருதயங்களிலும் குருத்தோலை போன்ற வெண்மையான பரிசுத்தம் என்னும் குருத்தோலை காணப்பட வேண்டும். நமது ஆண்டவர் விரும்பும் குருத்தோலை பரிசுத்தம்தான். நாம் வெளிப்படுத்தலில் தியானிக்கும் போது பரம சிங்காசனத்தின் முன் திரள் கூட்டம் காணப்படுகிறது. அவர்கள் வெண்ணங்கி தரித்திருக்கிறார்கள், தங்கள் கரங்களில் குருத்தோலைகளை பிடித்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த மேன்மையான நிலையை அடைந்ததற்கு தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தத்தில் தோய்த்து வெளுத்ததே காரணமாகும். பிரியமானவர்களே, நாமும் ஆண்டவராகிய இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டிருப்போமானால் ஒரு நாளில் அந்த வெற்றி சபையோடு சேர்ந்து தேவனை தரிசித்து துதித்து பாடும் பாக்கியம் பெறுவோம். ஆகவே நாம் நமது பாவங்களாகிய கரைகளை களைந்து பரிசுத்தத்தை அணிந்து கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த குருத்தோலை ஞாயிறிலும் இருதயத்தில் பரிசுத்தமாகிய குருத்தோலையை அணிந்தவர்களாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்தருளும். வெண்மையான பரிசுத்தத்தை, தூய்மையான பரிசுத்தத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து குருத்தோலை பரிசுத்தத்தின் அடையாளமாய் இருக்கிறது என்பதை நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் பிரதிபலித்து காட்ட கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.